ஸ்ரீரங்கம் கோயிலில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் குறித்து சொல்லுங்கள் சார்.
ஸ்ரீரங்கம் கோயில் வந்து ஒரு தீவுக்கு மத்தியில் இருக்கிற கோயில். அது இந்த பக்கம் கொள்ளிடம் ஓடுது, அந்த பக்கம் காவிரி ஓடுது, ரெண்டுக்கு மத்தியில் ஒரு தீவு. ஆண்டாளால் பாடப்பட்ட ஒரு முக்கியமான இது, திருப்பதியை விட முக்கியமான கோயிலாக அது விளங்குச்சு. இன்றைக்கி அதனுடைய செல்வாக்கு போயிடுச்சு. சிவனுடைய மனைவி பார்வதி பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு மலை குரத்தி. அவருக்கு மகனாக பிறந்தவர் வந்து அப்படின்னு சொல்லி இவங்க பின்னாடி எழுதிக்கிட்டாங்க முருகனை. அதுக்கு பிற்சேர்க்கையாக வந்தது பிள்ளையார். காய்கறிகளை தின்றவங்களை வந்து சைவர்கள் சொல்கிறோம். உண்மையை சொல்ல போனால் சைவர்கள் தான் நான் வெஜிடேரியன்ஸ். அவங்க புலித்தோலை, புலியை வெட்டி அந்த புலித்தோலை தான் சிவபெருமான் கட்டிக்கிட்டு இருக்கார். நான் வெஜிடேரியன். இந்துத்துவா பேசுகிற பசங்கன்னா விநாயகர் சதுர்த்தியை பெருசாக கொண்டாடிக்கிட்டு கும்பிடுறது பௌத்த மத சின்னங்கிறதே தெரியாமல் கும்பிட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
இப்போ போர்ச்சுகீஸருடைய படையெடுப்பு ஸ்ரீரங்கம் மீது இருந்ததா சார்?
ஆமாம், அவங்க ஸ்ரீரங்கத்துக்கு போன போது அங்கே பெருமாள் இல்லை, இல்லாட்டி போனால் அதை அழிச்சிருப்பாங்க. அப்பவும் பல சிற்பங்களையெல்லாம் உடைச்சிட்டாங்க. பார்த்தா அப்போ 5000 பேர் அந்த கிராமத்தில் இருந்தவங்கெல்லாம் சுற்றி வேலியெல்லாம் போட்டு நெருப்பு வச்சு தற்கொலை பண்ணி செத்து போனாங்க. அதை தான் காப்பா அரவாணன் எழுதுறாரு. இந்த 5000 பேர் சேர்ந்து சண்டை போட்டு செத்துருக்கலாம். தமிழ வீரருக்கு மாசு கற்பிச்ச இடம், தற்கொலை பண்ணி செத்தாங்க. அதுதான் பாலிக்கபூர் படையெடுப்பில் நடந்த அசிங்கம்.
வணக்கம் சார். திருச்சியில் ஒரு முக்கியமான ஒரு கோயிலாக, ஒரு சுற்றுலாத்தலமாகவே பார்க்கப்படுது ஸ்ரீரங்கம் கோயில். ஸ்ரீரங்கம் கோயிலில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் குறித்து சொல்லுங்கள் சார்.
ரகசியமெல்லாம் அதில் ஒன்றும் இல்லை. ஸ்ரீரங்கம் கோயில் வந்து ஒரு தீவுக்கு மத்தியில் இருக்கிற கோயில். அது இந்த பக்கம் கொள்ளிடம் ஓடுது, அந்த பக்கம் காவிரி ஓடுது, ரெண்டுக்கு மத்தியில் ஒரு தீவு. அந்த தீவில் கட்டப்பட்ட ஒரு கோயில் அது. அந்த ஸ்ரீரங்க ரங்கநாதனை தரிசிக்கிறது தான் ஆண்டாளுடைய பெரிய இதாக இருந்தது. அந்த ரங்கநாதரை தான் அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்கிறார். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற இது. பூலோக வைகுண்டம் அப்படிங்கிற பேர் வாங்கினது அது. அந்த அளவுக்கு அது பேர் ஆழ்வார்களால் பாடப்பட்ட தலம். அதனால் அது பெருமைக்குரிய தலம். அது ஆழ்வார்களுடைய மிக முக்கியமான தலங்களில் அது ஒன்று. ஆண்டாளால் பாடப்பட்ட ஒரு முக்கியமான இது. திருப்பதியை விட முக்கியமான கோயிலாக அது விளங்குச்சு. இன்றைக்கி அதனுடைய செல்வாக்கு போயிடுச்சு, அது வேறு விஷயம். அது அதாவது 3 வாசல், காலுக்கு ஒரு இது வாசல் இருக்கும், நடுமத்தி உடம்புக்கு ஒரு இது இருக்கும், தலைக்கு ஒரு இது இருக்கும். அதே பாணியில் தான் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சாமி கோயிலும் அதே ஸ்டைலில் தான் கட்டியிருப்பாங்க. படுத்த நிலையில் இருக்கிறது அனந்த சயனம். அது அதுக்கு அந்த பேரும் உண்டு, அனந்த சயனம். அது அனந்த சயனம்னா தூக்கம், அனந்த சயனம்னா ஆனந்தமான தூக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு வேடிக்கை. இந்த இந்துத்துவாவில் வந்து சைவ வைணவத்தில் வேடிக்கை என்னன்னா, சிவபெருமான் நின்றுக்கிட்டே இருப்பார், ஆடிக்கிட்டு இருப்பார், ஓய மாட்டார்.
அவர் கழுத்தில் பாம்பு இருக்கும், அவர் நெத்தியில் பட்டை இப்படி இருக்கும். பெருமாள் படுத்து தூங்கிக்கிட்டே இருப்பார்.
பட்
படுத்திருக்கிற படுக்கை வந்து பாம்பு. உன் கழுத்தில் போட்டிருக்கியா, நான் படுக்க பாம்பு மேலே படுத்தே இருக்கிற பாரு. மேருமலை, உலகத்தினுடைய உயர்ந்த மலையில் நீ இருக்கிறியா, உலகத்தினுடைய பெரிய இது தண்ணி கடல், அதில் நான் இருக்கிறேன். நீ இப்படி போடுறியா, இது நான் இப்படி போடுறேன், அவ்வளோதான். ரெண்டும் ஒரே கதைகள் தான். ஆனால் நாமத்துக்கும் பட்டைக்கும் சில வித்தியாசங்கள் உண்டு. கொஞ்சம் சைவ மதம் வந்து நம்ம வந்து காய்கறிகளை தின்றவங்களை வந்து சைவர்கள் சொல்கிறோம். உண்மையை சொல்லப்போனால் சைவர்கள் தான் நான் வெஜிடேரியன்ஸ். அவங்க புலித்தோலை, புலியை வெட்டி அந்த புலித்தோலை தான் சிவபெருமான் கட்டிக்கிட்டு இருக்கார், நான் வெஜிடேரியன். கழுத்தில் பாம்பை போட்டுக்கிட்டு அதை சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, நான் வெஜிடேரியன். அவருக்கு போடுறதெல்லாம் ஆடு வெட்டி காடு வெட்டி எல்லாத்தையும் போடுறாங்க. பெருமாள் பூராமே ஐயர் சாமி, அவருக்கு ஆடு வெட்ட மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. பாம்பை தெய்வமாக நினச்சி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி சைவங்கன்னு சொல்லி வந்து சிவபெருமானை கும்பிட்றவங்களாம் சைவன்னு சொல்கிறது வேடிக்கை. ரெண்டாவது, சிவனுடைய மனைவி பார்வதி பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு மலை குரத்தி அவங்க. அவருக்கு மகனாக பிறந்தவர் வந்து அப்படின்னு சொல்லி இவங்க பின்னாடி எழுதிக்கிட்டாங்க முருகனை. அதுக்கு பிற்சேர்க்கையாக வந்தது பிள்ளையார். ரொம்ப லேட்டாக வந்தது. 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் பிள்ளையார் உருவ வழிபாடே வருது. அது வரலும் பிள்ளையார் கிடையாது. 12 திருமுறைகளில் திருஞான சம்பந்தம் அப்புறம் மாணிக்கவாசகர் யாரும் பாடலை, பிள்ளையார் கிடையாது
முதல்ல பிள்ளையார் கிடையாது.
கிடையாது. அது பௌத்த மத சின்னம். ஐராவதங்கிற யானையை புலிகேசியை தோற்கடித்த பிறகு நரசிம்ம பல்லவன் வாதாபியிலேருந்து எடுத்துக்கிட்டு வர்றான். இது என்னன்னு கேட்குறான். புலிகேசி எப்பவும் இதை கும்பிட்டுட்டு தான் எந்த வேலையும் செய்வார். பௌத்த மதத்தினுடைய புனித சின்னம் பண்ணுறாங்க. அதை எடுத்துக்கிட்டு வந்து காஞ்சிபுரத்தில் பிரதிஷ்டை பண்ணுறான். அதனால தான் அதுக்கு பேர் வாதாபி கணபதி. வாதாபிலேருந்து. அதனால தான் 12 திருமுறைகளில் விநாயகங்கிற பேரே கிடையாது. ஔவையார் பிற்காலத்தில் வந்த ஔவையார் தான் பாலும் தெளிதேனும் பாகம் பொறுப்புமே அப்படின்னு தூயத்தை கவுறது துங்க கரிமுகத்தை தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தான் சொல்லி விநாயகரை பற்றி பாடினதெல்லாம் பிற்காலத்தில் வந்த ஔவையார் தான். அதுக்கு முன்னாடி தமிழ் இலக்கியத்தில் விநாயகர் வழிபாடே கிடையாது. அது தெரியாமல் தான் இந்த இவனுங்கெல்லாம் அந்த இந்துத்துவா பேசுகிற பசங்கள்லாம் விநாயகர் சதுர்த்தியை பெருசாக கொண்டாடிட்டு கும்பிடுறது பௌத்த மத சின்னங்கிறதே தெரியாமல் கும்பிட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதனுடைய விளைவு தான் பௌத்த அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த ஊர்வலத்தில் கொண்டு போய் கடலில் போட்டு அவங்க அமைக்க உடைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, ஒரு பௌத்த மத சின்னத்தை நம்ம கும்பிட்டோமேங்கிற கோபத்தில் தான் அதை போட்டு அமைக்க உடைச்சி தள்ளுறது. அதுதான் காரணம்.
சார், சிதம்பரம் கோயில், அந்த வைகுண்டம், இந்த வைகுண்டம்
அதான் அது அந்த கோயில் வந்து ரொம்ப பிரபலமாக இருந்தது. அதுக்கு வந்து இப்போ இதெல்லாம் வந்து என்னது கும்பாபிஷேகமெல்லாம் பண்ணி புனருத்தாரணமெல்லாம் பண்ணவர் வந்து விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய தளவாயாக இருந்த அரியநாய முதலியார். அவர் தான் ஏகாம்பரநாதர் கோயில், ஸ்ரீரங்கம் கோயில் எல்லாத்தையுமே பெருசாக்குறார். ஆண்டாள் கோயில் எல்லாத்தையுமே பெருசாக்குறார். அவர் தான் எல்லாம் புனருத்தாராணம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணது அவர் தான் பண்ணார். அதுக்கு பிறகு தான் அது வருது. போர்ச்சுகீசியருடைய படையெடுப்பு வந்தபோது அவங்க அப்படியே இன்றைக்கி சாந்தோம் சர்ச் இருக்குது இல்லையா இங்கே, அந்த சாந்தோம் சர்ச்சுக்கிட்ட தான் கபாலி கோயில் இருந்தது.
ம்.
அந்த கபாலி கோயிலை இடித்து தள்ளிவிட்டு அங்கே சர்ச்சை கட்டிட்டாங்க. அந்த விக்கிரகத்தை தான் எடுத்துக்கிட்டு வந்து இன்றைக்கி மயிலாப்பூரில் இருக்கிற அந்த இடத்துல வச்சு ஒரிஜினல் விக்கிரகம் வந்து நவகிரக சந்நிதிக்கு எதிர்த்து அப்படி இருக்கும். அங்கே தான் வந்து ஒரிஜினல் கபாலீஸ்வரர் இருப்பார். மயிலோடு இருக்கும். அந்த லிங்கத்தை வந்து மயில் இது பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் ஒரிஜினல் கபாலி கோயில். அந்த அந்த கோபுரம்லாம் இருக்கிற இடத்துல இருக்குது, அது வந்து கபாலி இல்லை. அது பிற்காலத்தில் வந்து வந்த இது. நாயன்மார்களால் பாடப்பட்ட, திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட கபாலிங்கிறது வந்து அந்த இடத்துல இருக்கிறது தான். அதை அந்த இடத்துல திருப்பி வச்சு அந்த கோயிலை கட்டினாங்க. இன்றைக்கி சாந்தம் சர்ச் இருக்கிற இடத்துல அந்த நேரத்தில் தான் அந்த போர்ச்சுகீசியர்கள் ஸ்ரீரங்கம் கோயில் மேலே கண்ணு வச்சாங்க. ஸ்ரீரங்கம் கோயிலில் கண்ணு வச்சு அந்த எப்படி இங்கே இருக்கிற கபாலியை தூக்கி எறிஞ்சாங்களோ அதே மாதிரி அந்த பெருமாளை தூக்கி எறியணும்னு சொல்லிட்டு அவங்க படையெடுத்துக்கிட்டு வந்தபோது ஸ்ரீரங்கத்தில் இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஸ்ரீரங்க பெருமாளை ஒரு இதில் போட்டு எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக ஊர் ஊராக எடுத்துகிட்டு போய் காப்பாற்றினாங்க. இப்போ போர்ச்சுகீசியர் இங்கே வர்றாங்கன்னா இவங்க இங்கே போயிடுறது, இங்கே வர்றாங்கன்னா அங்கே போயிடுறது, அப்படி அதை காப்பாற்றுறாங்க. அதுக்கு பேரே திருவரங்கன் உலான்னு பேர். போர்ச்சுகீசியர்கள்ட்டிருந்து காப்பாற்றினதுக்காக அந்த பல ஊர்களுக்கு போனதை வந்து திருவரங்கன் உலா அப்படின்னு சொல்லி அந்த கதைக்கு பேர். அதே நேரத்தில் தான் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் தான் அந்த அத்திவரதர் இருக்கிறது.
40 வருஷத்துக்கு ஒரு
அந்த ஒரு தடவை எடுக்கிறாங்க. அந்த அத்திவரதரும் இதுக்கு பயந்துக்கிட்டு தான் அந்த கிணத்து கட்டையில் கொண்டு போய் மறைச்சி வச்சது. அப்படி பயந்து பெருமாளை காப்பாற்றினாங்க. ஆனால் அதுக்கு என்ன கதை சொல்லுவாங்கன்னா, அந்த சிற்பத்தை செய்யும்போது விரல் உடஞ்சி போச்சு. உடஞ்சி போன சிற்பத்தை அழிச்சிடணும்னு முடிவெடுத்த போது இவ்வளோ அழகான சிற்பத்தை அழிக்க வேணாம்னு சொல்லிட்டு உள்ளே வச்சு மூடினாங்கன்னு இன்னொரு கதை சொல்லுவாங்க. உண்மை கதை வந்து இதுதான். போர்ச்சுகீயர்களுடைய படையெடுப்பில் அது வந்து அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கிணத்துக்குள்ளார மறைச்சி வச்சாங்க. பல இடங்களில் பெருமாள் கோயில் அந்த மாதிரி காப்பாற்றப்பட்டிருக்கு. நமக்கு தெரிஞ்ச கதைகள் இது.
இப்போ போர்ச்சுகீசியருடைய படையெடுப்பு ஸ்ரீரங்கம் மீது இருந்ததா சார்?
ஆமாம், அவங்க ஸ்ரீரங்கத்துக்கு போன போது அங்கே பெருமாள் இல்லை, பேசாம போயிட்டாங்க. இல்லாட்டி போனால் அதை அழிச்சிருப்பாங்க. அப்பவும் பல சிற்பங்களையெல்லாம் உடைச்சிட்டாங்க, சேதப்படுத்தினாங்க.
இப்போ போர்ச்சுகீசியர் படையெடுப்பு காலத்தில் தமிழகத்தில் இந்த கோயில்கள் எல்லாமே அப்போ அதிக அளவில் பாதிக்கப்பட்டதா?
நிறைய பாதிக்கப்பட்டுச்சு. நீங்கள் மதுரையில் பார்த்தீங்கன்னா பல சிற்பங்கள்லாம் உடஞ்சி உடஞ்சி இருக்கும். அதெல்லாம் போர்ச்சுகீசியர்களால் தாக்கப்பட்டது.
அதுக்கடுத்து அப்படி மாலிக் கஃபூர் வந்தான். மாலிக் கஃபூர் சில இதெல்லாம் பண்ணான். மாலிக் கஃபூர் படையெடுப்பில் தான் தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் பெரும்பாலானவர்களும் முஸ்லீமாக மாறினதுக்கு காரணம் மாலிக் கஃபூர் படையெடுப்பு. அவன் தான் இப்ராஹிம் லோடியனுடைய தலகர்த்தர்.
என்ன நடந்தது சார் அந்த படையெடுப்பின் போது?
அவன் வந்து பயங்கரமாக ஜெயிச்சுக்கிட்டு வந்தான். அவனை எதுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதுதானே எழுதுறாங்க, தமிழருடைய வீரத்துக்கு கேவலமான வரலாறே வந்து மாலிக் கபூர் படையெடுப்பு தானே. ஒரு கிராமத்தில் அவன் படையெடுத்து வர்றான்னு உடனே ஒரு 5000 பேர் அந்த கிராமத்தில் இருந்தவங்கெல்லாம் சுற்றி வேலியெல்லாம் போட்டு நெருப்பு வச்சு தற்கொலை பண்ணி செத்து போனாங்க. அதை தான் காப்பா அரவாணன் எழுதுறாரு. இந்த 5000 பேர் சேர்ந்து சண்டை போட்டு செத்துருக்கலாம். தமிழ வீரருக்கு மாசு கற்பிச்ச இடம் அது. தற்கொலை பண்ணி செத்தானுங்க. அவனை போராடி சாவதுன்னு முடிவு எடுத்துட்டு போராடி செத்துருக்கலாம், தற்கொலை பண்ணி செத்தாங்க. அதுதான் மாலிக் கபூர் படையெடுப்பில் நடந்த அசிங்கங்கள். கருத்தோடு அதாவது கப்பற்படையில் வச்சுக்கிட்டு ராஜேந்திர சோழன் உலகத்தையே கட்டி ஆண்டாங்கிற தமிழை காணாமல் போனது வந்து மாலிக் கபூர் படையெடுப்பு. ஏன்னா அதுக்கு சனாதனம் உள்ளே வந்துடுச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் தமிழோட வீரம் அந்த காலி ஆகிப்போச்சு. அதில் வந்த கோளாறுகள் தான்.
இப்போ ஸ்ரீரங்கம் கோயிலுடைய அந்த வைகுண்டம் அதை பற்றி சொன்னீங்க, சொர்க்கம், அந்த சொர்க்கவாசல் திறப்பாங்களே சார், அதை பற்றி சொன்னீங்க. அப்போ சொல்லும்போது அந்த கேரளா பத்மநாப சுவாமி கோயில் பற்றி சொன்னீங்களே சார், அங்கேயுமே சில ரகசியங்கள்லாம் அந்த அறையெல்லாம் திறக்காம.
அதை பற்றி யாருக்குமே தெரியல. அது என்ன சொல்கிற கர்ண பரம்பரை கதை என்னன்னா, ஒரே ஒரு அறையை திறந்தாங்க. 7 அறைகள் இருக்கிறதா சொன்னாங்க. அந்த ஒரு அறையை திறந்ததுக்கே கோர்ட் வந்து தடுத்துட்டாங்க. அந்த தங்கங்களையும் எல்லாத்தையும் எடுத்தா அமெரிக்கா பிச்சை எடுக்க நம்ம கிட்டங்கிறாங்க. அவ்வளவு அளவுக்கு தங்கங்கள் இருக்குதுங்கிறாங்க. 7 அறையில எடுத்தாக்க உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரன் நாடா இந்த நாடு இருக்குங்கிறாங்க. அவ்வளோ தங்கங்கள் அங்கே இருக்கிறதா ஒரு கதை இருக்கு, தெரியாது.
ஆனால் ஒரு சில அறைகள்லாம் திறந்து நிறையவே எடுத்தாங்க தானே சார்?
ஒரே அறை தான் திறந்தாங்க. அதுக்குள்ளார வந்து இது பண்ணிட்டாங்க, தடுத்துட்டாங்க, கோர்ட் தடுத்துடுச்சு. அதில் எடுத்ததே கணக்கில் அடங்காததுன்னா எல்லாரும் அதுவும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, திருப்பதி கோயிலுக்கு வர்ற வருமானம் வந்து வாட்டிக்கனில் இருக்கிற போப்பாண்டவருக்கு வர்ற வருமானத்தை விட மிக அதிகம், திருப்பதி கோயில் தான் உலகத்திலே பணக்கார கோயிலுங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு அறையை பார்த்த போது அந்த திருப்பதி கோயில் ஒன்றுமே இல்லை. இப்போ அனந்த பத்மநாப சாமி திருவனந்தபுரம் கோயிலில் இருக்கிற சொத்தோட கம்பேர் பண்ணாக்கா உலகத்தில் இருக்கிற சர்ச்சு மசூதி எல்லாத்தையும் சேர்த்தா கூட அந்த காசு இருக்காதுன்ற அந்த அளவுக்கு அதில் இருக்குங்கிற மாதிரி ஒரு கதை. உண்மையாக பொய்யான்னு தெரியாது.
இப்போ ஏன் சார் அதை ஓப்பன் பண்ணல அதற்கு மேலே?
ஆகம விதிகள் படி அதெல்லாம் திறக்கக்கூடாதுங்கிறது ஒரு இது. சனாதன தர்ம ஆட்சியில் நடக்கும்போது அதெல்லாம் எடுக்க விடுவாங்களா? அதை எடுக்க விட்டா திருப்பதி கோயிலில் என்ன சொல்கிறாங்க, கிருஷ்ணதேவராயன் தங்கத்தாலேயே எல்லாத்தையும் போத்திருந்தான். திருப்பதி கோயிலினுடைய வெங்கடாஜலபதி இப்படி இருப்பார். இந்த ஒரு கை மாத்திரம் 13 கோடியோ 14 கோடியோ பெறும். வைரங்கள், அவ்வளோ வைரங்கள் வச்சு பண்ணாங்க ஒரு கை மாத்திரம். அந்த சிலையே வந்து மொத்தமாக வந்து 10,000 கோடிக்கு மேலே போகிறோன்றாங்க.
பழைய கதை. இன்றைக்கி சொல்கிறாங்க வைரங்கிற பேரில் கண்ணாடி தான் இருக்குது, அதெல்லாம் போச்சுன்றாங்க.
திருப்பதி கோயிலில் இருக்க சிலையே வந்து
அதுவே ஒரிஜினல் சிலை இல்லைங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க.
அதற்கு காரணம் என்ன சார்? அந்த கதைக்கு காரணம்?
அது என்னன்னா அதில் ஒரு கதை இருக்குது. கோடீஸ்வரங்கிட்ட வந்து வெங்கடாஜலபதி பத்மாவதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கடன் வாங்கிடுறாரு. அந்த கடன் வந்து வட்டி கட்டுறாரு. கலியுகம் முடிகிற வரல அந்த வட்டியை கட்டணும், அதுதான் கதை. மாதத்துக்கு இவ்வளோ பணம் கட்டணும் அப்படிங்கிறது இது. அந்த உண்டியல் அந்த பணம் வரலன்னா அப்படியே அந்த உற்சவமூர்த்தி கொண்டு வந்து தெருவில் விட்டுருவாங்க. கோடீஸ்வரனுக்கு கடன் கட்டணும். உடனே இந்தியாவில் இருக்கிற அத்தனை பணக்காரன் பணத்தை அமைச்சு இது பண்ணுவாங்க. அந்த பணமெல்லாம் எங்கே போச்சு, என்ன ஆச்சு, யாருக்கு தெரியாது. ஒரு தடவை கோர்ட்டில் கேஸ் போட்டதுக்கு பிறகு தான் வெங்கடாச்சலா யூனிவர்சிட்டின்னு ஒன்று தொடங்கி, வெங்கடாச்சலா மெடிக்கல் காலேஜெல்லாம் தொடங்கி, அதுக்கப்புறம் தான் அந்த பணம் மக்களுக்கு வர ஆரம்பிச்சது. அது வரல இருந்து அங்கே இருந்த அர்ச்சகர்கள்லாம் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டாங்க. கோயிலை வந்து அரசாங்கம் எடுத்துக்கூடாதுன்னு அவனுங்க கத்துறதுக்கு அதான் காரணம். அவங்க பொழப்பில் மண்ணை போட பார்க்குறீங்க.
இன்னும் நம்ம ஊர்ல முருகன் சிலையை தான் தூக்கிட்டு போயிட்டு.
ஏன் முருகன் சிலையெல்லாம் அவ்வளோ பணக்கார சாமி கிடையாது. இந்த சைவ கோயிலெலாம் அவ்வளோ பணக்கார சாமி இருக்காது. பெருமாள் கோயில் தான் பணக்கார சாமி, அதில் தான் பணம் இருக்கும். சைவ கோயில்லாம் அது சிவபெருமானும் பிச்சைக்காரன் தான், பெருமாளும் பிச்சை எடுக்கிற பெருமாள் தான். அவன் பொண்டாட்டி லட்சுமி, அவள் பணக்காரி, அதுதான் கணக்கு.
ஓகே சார், ஸ்ரீரங்கம் கோயில்கள் குறித்தும் கோயில்களில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் குறித்தும் நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிகள் சார்.